இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருளெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதுக்கு முப்பது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் இஞ்சி, ஒரு தக்காளி, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், கடுகு, கருவேப்பிலெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பில் சேர்த்தல. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திட்டு அது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்குற டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்து அதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு, ராஸ்மல் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்கன்னா என்னோடய வடைச்சட்டியில் அடி பிடிச்ச மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி இல்லாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வணக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்திக்கலாங்க. சிக்கன் சேர்த்தும்போது தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். சிக்கன் நல்லா உருண்டு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். மசாலாக்காக ஐம்பது கிராம் சிக்கன் மசாலா பாக்கெட்டில் முக்கால்வாசி எடுத்திருக்கேங்க. அது கூட ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். மசாலா சிக்கனில் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை அதை பெரட்டி விட்டுட்டுங்க. சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கடைசியாக கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாங்க. கிரேவி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. தண்ணி நல்லா சுண்டி வர டைமில் அடிக்கடி ஓப்பன் பண்ணி அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி நல்லா திக்காயிடுச்சு, சிக்கனும் நல்லா குக் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி ரெடி. இது ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டான்னு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.